அதுக்கடுத்து இதே விஷயமா தான் கோவையிலிருந்து முகமது ஜின்னா சொல்றாரு, கொரோனா வைரஸ் சம்பந்தமாக கீழ்வரும் ஹதீஸை தொடர்புபடுத்தி சிலர் எழுதி வருகிறார்கள், அது சரியா? அதுக்கு ஒரு செய்தியை போட்டு இது வந்து இந்த கொரோனாவை எதனால வந்துச்சுன்னு கேட்டால் உங்களுடைய அநியாயத்தினால தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொல்றாங்களாம். அந்த ஹதீஸ் என்னன்னு கேட்டால், ஒரு சமூகத்தில் மானக்கேடான காரியங்கள் வெளிப்பட்டு அதனை பகிரங்கப்படுத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் கொள்ளை நோய் மற்றும் முன்வாழ்ந்த மக்களிடம் இருக்காத புதிய நோய்களை அவரிடம் பரப்புவான். நபிகள் நாயகம் சொன்னாங்க, இப்னு மாஜா அப்படின்னு போட்டு பரப்புறாங்க. இப்படி ஒரு ஹதீஸ் இப்னு மாஜாவில் இருக்கத்தான் செய்கிறது. இப்னு மாஜாவில் இருக்க இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதுவும் அறிவிப்பாளர் வந்து சரியில்லை, இது சரியான ஹதீஸ் கிடையாது. இப்னு அபி மாலிக் என்கிறவர் தான் அறிவிக்கிறார். இவருடைய ஒரிஜினல் பேரு Khalid, Khalid ibn Yazid ibn Abdul Rahman ibn Abi Malik. அதனால தாத்தா பேரை வச்சு சொல்றாங்க இப்னு அபி மாலிக். இவருடைய பேர் வந்து ஹாலித் இப்னு யசீத். இவர் வந்து பலவீனமான ஒரு ஆளு. இவர் ஹதீஸ் கலையில இவருடைய அறிவிப்புகளை ஏற்றுக்கிற கூடாது. அறிவிப்பதற்குரிய நாணயம், நேர்மை, நம்பகத்தன்மை இதுகளெல்லாம் இல்லாத ஒரு ஆள் என்று அவரை பற்றி சொல்லியிருக்கிற காரணத்தினால இது வந்து தவறான ஒரு கருத்து. அது போக பொதுவாக நீங்கள் இந்த சைனாவில் இந்த கொரோனா வரும்போதே என்ன செஞ்சாங்க எல்லாரும், சைனாக்காரன் ரொம்ப முஸ்லீம்களை அநியாயம் பண்ணுனா அதுக்கு தான் சைனாவுக்கு வந்துருச்சு அப்படின்லாம் பேசுனாங்க. அந்த துவக்க நேரத்திலே நம்ம ஜும்மா உரையில சொன்னோம், இது ஒரு நோய், அவனுடைய துன்பத்திற்கு வருதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. நோய் வந்து ரெண்டு விதமாக வரும். இறைவன் ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்கு செய்யறான்னு கேட்டால் அப்படி ஃபில்டர் பண்ணி பிரித்து எடுத்து அழிப்பான். கெட்டவனெல்லாம் தனியாக்கிட்டு நல்லவனை தனியாக்கிட்டு, கெட்டவனை மட்டும் அழிச்சா தான் இறைவன் தண்டிக்கிறதுக்கு செய்யறான்னு அர்த்தம். நல்லவன் கெட்டவன் கலந்துருக்கும் எல்லாருக்கும் வருதுன்னு சொன்னா இதுக்கு இந்த மாதிரி சொல்லாதீங்க. கொரோனா வந்து ஆரம்பத்திலேயே சைனாவில் மட்டும் இருந்த காலத்திலே நம்ம என்ன செஞ்சோம், இதை நம்ம சொல்லி இருந்தோம். இது வந்து சோதனையெல்லாம் கிடையாது. சோதனைன்னு சொன்னா இதே கொரோனா வந்து சவு மத்திய கிழக்குல முன்னாடி வந்திருக்குது, பல தடவை ரெண்டு தடவை வந்திருக்குது, இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த மாதிரி மானக்கேடான காரியம் நடக்கக்கூடாது என்பதெல்லாம் அது விஷயம் நடத்தக்கூடாது தான். ஆனால் அப்படி அப்படி நடந்தா இந்த மாதிரி வரும் என்று மார்க்கத்தில் இருக்காங்க கிட்ட கிடையாது, பலவீனமான செய்தி.